அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பதவிகளிலேயே மிக உயர்ந்த பதவி என்னவென்றால் அல் அப்து என்ற அடிமை என்ற பதவி. உலகத்திலேயே மிக உயர்வான பதவி என்னன்னு சொன்னா அல்லாஹோட அடிமை என்ற பதவி. உண்மையான அல்லாஹுடைய அடிமை அல்லாஹ் எதை செய்ய சொன்னானோ அதை செய்யக்கூடியவனாக இருப்பான். உண்மையான அல்லாஹுடைய அடிமை அல்லாஹ் எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னானோ அதை செய்யாமல் இருப்பான். அல்லாஹ் செய்ய சொன்னதை செய்ய சொன்ன நேரத்தில் செய்ய சொன்ன அளவுக்கு செய்யக்கூடியவன் உண்மையான அடிமை. அல்லாஹ் செய்யக்கூடாதுன்னு சொன்னதை இப்ப செய்யக்கூடாது என்றால் அப்போ செய்ய மாட்டான். எப்பவுமே செய்யக்கூடாது என்றால் எப்பொழுதுமே செய்ய மாட்டான். இந்த விஷயத்துக்கு தான் மார்க்க சட்டம்னு சொல்றோம். அரபியில ஹுக்மு தக்லீஃபி என்று சொல்வார்கள். அல்லாஹ் சொன்னது செய்ய சொன்னது செய்யக்கூடாதுன்னு சொன்னது இந்த இதை அஞ்சு வகையா பிரிப்பான். அஞ்சு வகையாக பிரிப்பான். நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். முதல்ல அல்லாஹ் செஞ்சே ஆகணும்னு சொன்ன வாஜிபுகள். முதல் விஷயம் அல்லாஹ் செஞ்சே ஆகணும்னு சொன்னது வாஜிப், செஞ்சே ஆகணும், வேற சான்ஸ் இருக்கா? இல்லை, செஞ்சே ஆகணும். அடுத்தபடியானது முஸ்தஹப், செய்யுங்கன்னு சொல்லியிருக்கான், செஞ்சா நல்லதுன்னு சொல்லியிருக்கான், செய்யாட்டினா பாவம் கிடையாது. முதல்ல சொன்ன வாஜிபு செஞ்சே ஆகணும், செய்யலைன்னா பாவம். ரெண்டாவது முஸ்தஹப்பு அல்லது நம்ம சுன்னத்துன்னு சொல்லலாம், இல்லை நஃபில்னு சொல்லலாம். இது செய்ய சொல்லியிருக்கான், செஞ்சா நல்லது, செய்யலைன்னா பாவம் கிடையாது. மூணாவது நடுவுல ஹலால் Mubah, செஞ்சாலும் செய்யலாம், செய்யாம இருக்கலாம். ஹலால்ங்கிற விஷயம் இருக்கு, அல்லாஹ் ஹலாலாக்கி எல்லா விஷயமும் செய்யணும்னா செய்யலாம், செய்யாட்டினாலும் பரவாயில்ல. நாலாவது Makrooh, செய்யாதீங்கன்னு சொல்லியிருக்கான், செய்யலைன்னு சொன்னா நன்மை கிடைக்கும், செய்யலைன்னு சொன்னா நன்மை கிடைக்கும், செஞ்சா தீமை கிடையாது. அஞ்சாவது ஹராம், செய்யவே கூடாதுன்னு சொன்னது, அதை செய்யவே கூடாது, செஞ்சா பாவம், செய்யாம இருந்தா நன்மை. ஆக இந்த அஞ்சு விஷயம். முதல்ல வாஜிபு, முஸ்தஹப்பு, Mubah, அதை ஹலால்னு நம்ம சொல்லுவோம் பொதுவா, மக்ரூஹு, அப்புறம் ஹராம். இந்த அஞ்சு விஷயங்கள் தான் ஒரு அடிமை, அல்லாஹோட அடிமை எதை செஞ்சாலும் இந்த அஞ்சுல என்னங்கிறத யோசிக்கணும். நான் செய்யற இது இந்த கேட்டகரியில என்ன, அல்லாஹ் செய்ய சொன்னதா? இப்போ உதாரணமாக அல்லாஹ் செய்ய சொன்னதுல அல்லாஹ் செஞ்சே ஆகணும்னு சொன்னதை இந்த நேரத்துல செஞ்சே ஆகணும்னு சொல்லியிருப்பான். வேற எப்பயும் செய்யக்கூடாது, இப்பதான் செஞ்சாகணும் என்று சொல்லியிருப்பான். அப்படி கடமைகள் இருக்கு. இல்லை எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம், ஆனா செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொன்ன கடமையும் இருக்கு. உதாரணத்துக்கு ரமதானுடைய நோன்பு, அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? செஞ்சு வச்சே ஆகணும், கடமை. வேற சான்ஸ் இருக்கா? இல்லை, வச்சே ஆகணும். சரி, எப்போ வேணாலும் வச்சுக்கலாமா? இல்லை, இந்த மாசத்துல தான் வைக்கணும். இல்லை ரமலான் மாசத்துல எனக்கு கொஞ்சம் வியாபாரம் நடக்கு, அந்த நேரத்தை கொஞ்சம் டைட் எனக்கு, ரமலான் மாசத்துல கொஞ்சம் வெயிலா இருக்கு, வேற மாசம் இல்லை. அல்லாஹ் சொன்னது செஞ்சுதான் ஆகணும், சொன்ன நேரத்துல செஞ்சுதான் ஆகணும். இப்படி ஒரு சில வாஜிபுகள் இருக்கு. இன்னும் ஒரு சில வாஜிபுகள் இருக்கு, அது வந்து அல்லாஹ் செய்ய சொல்லியிருக்கான், அதை எப்ப வேணாலும் செஞ்சுக்கலாம். உதாரணமா நோம்பையே எடுத்துக்கிறோமே, உதாரணத்துல இந்த 5 கேட்டகரியில நோம்பும் வரும். வாஜிபான நோன்பு இருக்கு, முஸ்தஹப்பான நோன்பு இருக்கு, முபாஹான நோன்பு இருக்கு, மக்ரூஹான நோன்பு இருக்கு, ஹராமான நோன்பு இருக்கு. வாஜிபான நோன்பு என்ன? ரமலானுடைய நோன்பு, வச்சே ஆகணும், வேற சான்ஸே இல்லை. முஸ்தஹப்பான நோன்பு என்ன? மற்ற நோன்புகள் இருக்கு, எவ்வளோ நோன்புகள் இருக்கு இல்லையா? சுன்னத்தான நோன்பு, நஃபிலான நோன்பு, அது வித்தியாச விளக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு இருக்கப்ப சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். முபாஹான நோன்புனா என்ன? திடீர்னு ஒரு நாள் ஆசைப்படுறிய, நோன்பு வைக்கணும்னு ஆசைப்படுறிய, வச்சுக்கலாம். நோன்பு வைக்காம இருக்குன்னு ஆசைப்படுறிய, சரி நோன்பு வைக்காம இருந்துக்கலாம். மக்ரூஹான நோன்பு என்ன? வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்கிறது. என்ன செய்யறது? வெள்ளிக்கிழமை மட்டும். ஏன்? வெள்ளிக்கிழமை என்பது அல்லாஹ் தாலா முஃமின்களுக்கு பெருநாள் ஆக்கி வச்சிருக்கான். வெள்ளிக்கிழமை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான்? முஃமின்களுக்கு முஸ்லீம்களுக்கு பெருநாள் ஆக்கியிருக்கான். பெருநாள் அன்னைக்கு நல்லா சந்தோஷமா இருக்கணும். அப்ப அன்னைக்கு மட்டும் செலக்ட் பண்ணி சோகமா இருந்துகிட்டு இருக்கக்கூடாது. இதே ஒரு நோன்பு முஸ்தஹபான நோன்பு இல்லை நஃபிலான நோன்பு சுன்னத்தான நோன்பு கரெக்டா அந்த நேரத்துல வருதுண்டா, நாயகம் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு நாள் முன்னால வச்சுக்கிட்டு அதையும் சேர்த்து வச்சுக்கிறேங்க. அந்த ஒத்தையா வைக்கமானா அதனுடைய சட்டம் என்ன? மக்ரூ. செய்யாம இருந்தா நல்லது, செஞ்சுட்டா பாவம் கிடையாது. ஒருத்தர் நோன்பு வச்சுட்டார், நோன்பு வச்சா நோன்பு வச்சதுக்கு நன்மை கிடைக்கும். ஆனா வெள்ளிக்கிழமை மட்டும் வச்சது நோன்புக்காக வேண்டி பாவம் வருமாட்டா? இல்லை. மக்ரூஹ் இருக்கே, அல்லாஹ் செய்யக்கூடாதுன்னு சொன்னது செய்யாம இருந்தா நன்மை கிடைக்கும், செஞ்சுட்டா பாவம் கிடையாது. செஞ்சுட்டா என்னது? பாவம் கிடையாது. இது சம்பந்தமா ஒரு சில விளக்கங்கள் இருக்கு, பிறகு சொல்றேன். அதே மாதிரி நோம்புலயே ஹராமான நோன்பு இருக்கு. என்ன? பெருநா அன்னைக்கு நோன்பு வைக்கிறது ஹராம், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஹராமான நோன்பு என்னைக்கு? 2 பெருநாள்ல நோன்பு வைக்கக்கூடாது. ஹஜ்ஜு பெருநாளைக்கு அடுத்து வரக்கூடிய 3 நாளும் நோன்பு வைக்கக்கூடாது.
நோன்பு பெருநாள் அன்னைக்கு நோன்பு வைக்கக்கூடாது, அதுக்கு அடுத்த நாள் நோன்பு வைக்கலாம், ஏன்னா ஷவ்வால் மாதம் நோன்பு வந்துருச்சு. ஹஜ் பெருநாள் அன்னைக்கு நோன்பு வைக்கக்கூடாது, ஹஜ் பெருநாளைக்கு வைக்கக்கூடாது, அடுத்த நாள் வைக்கக்கூடாது, அடுத்த நாள் வைக்கக்கூடாது, அதுக்கு அடுத்த நாள் வைக்கக்கூடாது. அதே மாதிரி யோமு ஷக் அன்னைக்கு வைக்கக்கூடாது. யோமு ஷக் அன்னைக்கு வைக்கக்கூடாதுன்னு என்ன? உதாரணமாக ஷாபான் மாசத்துடைய 30வது நாள், அதாவது இந்த நேற்று 28ஆம் தேதி, 28ஆம் தேதி ஷாபானுடைய 30வது நாள் இல்லையா, 29வது நாள். அப்போ பெற பார்க்கல, நம்ம என்ன செய்யலை, பெற பார்த்தோம், பெற தெரியலை, அதோட என்ன செஞ்சுட்டாங்க, அறிவிச்சிட்டாங்க. அப்போ இது இப்போ நமக்கு முன்னாடியே முடிவு தெரிஞ்சிருது. ஆனால் அப்படி இல்லாமல் ஒருத்தர் என்ன செய்யறாரு, ரமதான் நோன்பு வந்துருச்சுன்னு நினச்சிக்கிட்டு நோன்பு வச்சுக்கிறாரு. என்ன செய்யறாரு, ரமதான் நோன்பு வந்துருச்சுன்னு நினச்சிக்கிட்டு நோன்பு வைக்கிறார். அது ஹராம். நான் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன், புரியாமல் இருக்க வாய்ப்பு இருக்கு. ரமலான் மாதம் வந்து ரமலான் கடமையாய் வச்சாதான் அது ரமலான் நோன்பு. ரமலான் நோம்புன்னு சொல்லி ஷாபான் 30லயே ரமலான் நோன்பு வச்சாருன்னு சொன்னா அது ஹராம், அது மக்ரூ, இதெல்லாம் கிடையாது, ஹராம், அப்படி நோன்பு வைக்கக்கூடாது. இன்னைக்கு பல இடங்கள்ல பார்த்தோம்னு சொன்னா என்ன நடக்குது, இந்த கதை தான் நடக்குது. வீட்டில் வாப்பாக்காரரு நோன்பு வச்சிருக்கிறான், மவங்காரரு நோன்பு வைக்கல. மவன் கேட்டா சவுதிங்கிறான், மஸ்கட்டுங்கிறான், துபாய்ங்கிறான், அமெரிக்காங்கிறான். ஆக இந்த விஷயத்துல நம்ம மிக தெளிவாக இருக்கும். பேச்சோட பேச்சு வந்துட்டு என்னால சொல்லிடுறேன். எல்லாரும் என்ன சொல்றாங்க, அங்க கொண்டாடுறாங்களே இங்கே கொண்டாடுறாங்களே. அதுக்கு சிம்பிளா விளங்குறதுக்கு சொல்றேன். தொழுகையும் நோன்பும் இருக்கு இல்லையா, தொழுகையோட நேரம் சூரியனை கணக்கு பண்ணி, நோம்போட மாசம் சந்திரனை கணக்கு பண்ணி, இது ரெண்டுமே நம்ம எங்க இருக்கமோ அதை கவனிச்சு தான் ரெண்டுமே. இதை உங்களுக்கு உதாரணமா சொல்றேன். இப்ப நம்ம உட்காந்து என்ன செய்யறோம், மணி 11 ஆக போகுது, 11 ஆக போகுது. இப்ப நம்ம என்ன செய்யறோம், இஷா தொழுதுட்டு தராவி தொழுதுட்டு உட்காந்துருக்கோம். இதே நேரத்துல உலகத்துல ஏதோ ஒரு இடத்துல சுபுகு தொழுதுகிட்டு இருப்பாங்க இல்லையா, ஏதோ ஒரு இடத்துல சுபுகு தொழுதுகிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு இடத்துல லொஹர் தொழுதுகிட்டு இருப்பாங்க, இன்னொரு ஒரு இடத்துல மகரிப் தொழுதுகிட்டு இருப்பாங்க, இன்னொரு ஒரு இடத்துல அசர் தொழுதுகிட்டு இருப்பாங்க. உண்மை தானே, பூமி பந்து இப்படித்தானே இருக்கு. இப்போ நம்ம இருக்கிற இந்த 11 மணிக்கு நம்ம இருக்கோம்டா, 10 மணிக்கு ஒரு ஆள் இருக்குது, 9 மணிக்கு ஒரு ஆள் இருக்கு, 8 மணிக்கு ஒரு ஆள் இருக்கு. இப்படியே சுத்தி வந்தோம்னு சொன்னா ஒரு ஆளுக்கு லொஹரு, ஒரு ஆளுக்கு அசரு. இப்போ ஃபோன் அடிக்கிறாரு, என்ன சரியா லொஹர் தொழுதுகிட்டு இருக்கேன், நான் லொஹர் தொழுப்புறேன், தொழுதா கூடுமா?
இல்லை இல்லை அமெரிக்காவில் லொஹர் நேரம் தான், நானும் லொஹர் போறேன்டா, நம்ம என்ன சொல்லுவோம்? லூசாடா உனக்கு, இங்கே நேரம் வந்தால் தொழுவு, அங்கே நேரம் வருது அவங்களுக்கு அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? இங்கே நேரம் வந்தால் இங்கே தொழுவு, அங்கே நேரம் வருது அவங்களுக்கு, நமக்கு இல்லை. இதே போலத்தான் சந்திரனுக்கு இதே கணக்கு. அங்க பிற பார்த்தாகலா அது அவங்களுக்கு, நம்ம பிற பார்த்தோமா அது நம்மளுக்கு. அங்க பிற பார்த்ததை வச்சு நான் இங்கே நான் நோன்பு வைப்பேன் என்பதோ அல்லது இதை விடுவேன் என்பதோ தமசு அக்கல், தானா யோசிக்கிறது. என்ன செய்யறது? சில பேருக்கு அவங்களா யோசிப்பாங்க. சில பேர் இருக்கிறாங்க, சில குரூப் இருக்கு, ஊர்ல எல்லாம் ரொம்ப ஃபேமஸா இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்வாண்டா, அவங்களா யோசிப்பா, யார்ட்டையும் கேட்க மாட்டாங்க. மார்க்க சட்டம் அதெல்லாம் அவங்களா யோசிக்கிற, அவங்களா செய்வா. அப்போ அவங்களே நன்மை எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது, அல்லாலாம் நன்மை தர மாட்டான். ஆக இந்த விஷயத்தில் மிக தெளிவாக இருக்க வேண்டும். நோன்பு வைப்பது, பெற பார்க்கறது, இது எல்லாம் நம்ம எங்கே இருக்கமோ அதை பொறுத்து தான். சயின்டிஃபிக்கலாக சொன்னாலும், உதாரணமாக மலேசியாவில் நான் அடிக்கடி சொல்கிறது தான், பெற பார்க்குறங்கிறது சாதாரணமாக இல்லை. 12 இஸ்லாமிய மாதங்களும் பெற பார்க்குறாங்க. மலேசியாவை பொறுத்த வரைக்கும் ரமலான் மாதம் பெற மட்டும் பார்க்கறது இல்லை, நோன்பு பெற மட்டும் பார்க்கறது இல்லை, 12 இஸ்லாமிய மாதங்களும் துல்காதா, துல் ஹஜ், முஹர்ரம், சஃபரி 12 மாசமும் பெற பார்ப்பாங்க. எத்தனை இடத்துல? முழு மலேசியாவில் சமனாஞ்சூங்களையும் சபா சரவாலையும் பாலாய் சராப்பான் இருக்கு, அப்சர்வேஷன் சென்டர்னு இருக்கு. சும்மா உட்காந்துட்டு கண்ணாடி ஓட்டுக்கிட்டு பார்க்க மாட்டாங்க. அதுக்குன்னு பவர்ஃபுல் டெலஸ்கோப் இருக்கு. டெலஸ்கோப் இருக்கு இல்லையா? இதுக்குன்னு டெலஸ்கோப் இருக்கு. இங்கேருந்து நம்ம ஜூம் பண்ணோம்னா, நம்ம ஃபோனில் ஜூம் பண்ணோம்னா கொஞ்சம் தூரத்தில் உள்ளவ தான் தெரிவா. அந்த டெலஸ்கோப்பில் சந்திரனையே ஜூம் பண்ணலாம், மார்ஸையே என்ன செய்யலாம், ஜூம் பண்ணலாம். அந்த டெலஸ்கோப் மாதிரி உள்ளதில் இன்னும் ரொம்ப ஹை டெக்னாலஜி வச்சு என்ன செய்கிறாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய கேலக்சியே கனெக்ட் பண்ணுறாங்க. சரி, அது மாதிரி உள்ள டெலஸ்கோப்பில் 12 மாதமும் உஃபுக்கில் கீழ்வானத்தில் ஹாரிசோனில் எந்த டிகிரியில் பெற தெரிய வாய்ப்பு இருக்கோ அந்த இடத்த ஜூம் பண்ணி வச்சுக்கிட்டு டைமுக்கு உட்காந்துருப்பாங்க. என்னைக்கு ரமதான் மாதம் இல்லை, 12 மாதம் இங்கே ஒரு இடத்துல இல்லை, பாலேப்புலாவில் இருக்குது, போர்டிசனில் இருக்குது, இப்படி நிறைய இடங்கள்ல, எல்லா இடங்களும் எனக்கு தெரியாது. பாலேப்புலாவில் உள்ள பாலாய் சிராப்பனுக்கு நான் போயிருக்கேன். 2-3 தடவை பிறைய காமிச்சிருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ். அந்த கரெக்டான இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அந்த ஹொரிசான் இருக்குல்ல, கீழ்வானம், கடல் போய் நிற்கிதுல்ல, அங்கேருந்து வானம் ஆரம்பிக்குது, அதுலேருந்து எத்தனாவது டிகிரியில் ரைட்லேருந்து லெஃப்ட் இந்த டிகிரியில் தெரியும் அப்படின்னு.
அந்த இதை ஜூம் பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. தெரிஞ்சிச்சுன்னா தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிடுவாங்க. யாருக்கு? இந்த எல்லா பாலாய்ச்சிராப்பன்ல இருந்து செய்தி போயிடும். யார் பொறுப்போ அவங்களுக்கு. அவங்க தான் என்ன செய்வாங்க, நம்ம அவர் இருக்கிறாள்ல முத்திரை காப்பாளர், அவங்க முன்னாடியே 2 ரெக்கார்டிங் எடுத்து வச்சிருப்பாங்க. அவங்க அந்த நேரத்தில் போயெல்லாம் பேச மாட்டா 8 மணிக்கு. அவங்க முன்னாடியே 2 ரெக்கார்டிங் எடுத்து வச்சிருப்பாங்க. 28க்கு நோன்பு என்று சொல்லப்படுகிறது, அப்படி ஒரு ரெக்கார்டிங், 29க்கு அப்படின்னு 2 ரெக்கார்டிங் ஆர்டிஎம்ல எடுத்து வச்சிருப்பாங்க. அப்போ செய்தி வந்ததோட எதை போடணுமோ அதை போட்டு விட்டுருவாங்க. இதுதான் மலேசியாவில் நடக்குது. எவ்வளவு ஒரு கவனத்தோட செய்யப்படுது. அப்ப நம்ம என்ன செய்ய தேவையில்லை. அங்கே இன்னும் இங்கே நடக்குது மலேசியாலேயே. அன்னைக்கு ஒருத்தவள்கிட்ட கேட்குற நோம்பா, என்னப்பா நோம்பு, அது சவுதியில பார்த்துட்டாங்க போச்சு, இங்கே மலேசியாலேயுமா, ஊர்ல தான் இந்த கதைண்டா. மலேசியாவில் மிக கவனமாக சிறப்பாக பார்க்கப்படுது. அதனால நம்ம இஷ்டத்துக்கு நம்ம நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. சரி, யௌமு ஷக் அன்று நோன்பு வைக்கிறது ஹராம், அங்கிருந்து ஆரம்பிச்சாதானே அது. அடுத்து யௌமு ஷக் அன்னைக்கு நோன்பு வைக்கிறது ஹராம். அதே போல மக்ருஹான நோன்பு இருக்கு, ஹராமான நோன்பு இருக்கு. ஆக இந்த அல்லாஹுடைய சட்டங்கள்ல இந்த 5 விஷயங்கள்ல நம்ம கத்துக்கணும். எது எதெல்லாம் வாஜிப், எது எதெல்லாம் சுன்னத் முஸ்தஹப், எது எதெல்லாம் ஹலால், எது எதெல்லாம் மக்ரூஹ், எது எதெல்லாம் ஹராம், இது அடிப்படையாக தெரிஞ்சுக்கிறது நம்ம ஒரு முஸ்லீமாக உண்மையான அல்லாஹ்வினோட அடிமையாக கடமை. இதை கத்துக்கிறதுக்கு பேர் தான் ஃபிக்ஹ கத்துக்கிறது. இதை கத்துக்கிறதுக்கு பேர் தான் என்னது? ஃபிக்ஹ. இப்போ இந்த சட்டங்கள் இருக்கே, நீங்க அல் குர்ஆன் எடுத்து தர்ஜுமஹான்ல ஃபுல்லா பார்த்தீங்கன்னாலும் அதன் மூலமாக இந்த சட்டத்தை கத்துக்கிற முடியாது. இது ஹராம் அப்படின்ட்டு நீங்க ஒன்றை கத்துக்கிற முடியாது, இதை மக்ரூஹ் என்று ஒன்றை கத்துக்க முடியாது. ஏன்? இந்த சட்டங்கள் இருக்குல்ல, இது எல்லாமே முழு அல் குர்ஆனையும் முழு அல் ஹதீஸ், ஹதீஸ் இருக்கே கொஞ்சம் கிடையாது, பல லட்சம் ஹதீஸ் இருக்கு, 1000 2000 இல்ல, பல லட்சக்கணக்கான ஹதீஸ்கள் இருக்கு. அந்த எல்லா ஹதீஸையும் குர்ஆனையும் மனனம் செய்து கற்றறிந்து ஆராய்ச்சி செஞ்சு ஒவ்வொரு ஆயத்தும் எப்ப இறங்குச்சு, ஏன் இறங்குச்சு, அந்த ஆயத்தினுடைய சட்டம் என்ன, ரசூல்லா அந்த டைம்ல என்ன சொன்னாங்க, இது எல்லாவற்றையும் கற்றறிந்த மார்க்க அறிஞர்கள் என்ன செய்யறாங்க? யாரு? இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல். இந்த இமாம்கள் எல்லாம் இது எல்லாத்தையும் கரைச்சு குடிச்சவங்க. இவங்க சும்மா தொழு வைக்கிற இமாம்லாம் கிடையாது. இமாம் இமாம் சொன்னதோட சரி வந்து தொழு வைக்கிற இமாம்ல இல்லை, அவங்க பெரிய இது எல்லாத்தையும் கற்றறிந்தவர்கள். இவங்க என்ன செய்யறாங்க? இதை ஹராம்னு சொல்றாங்க, இதை ஹலால்னு சொல்றாங்க, இதை மக்ரூஹ்னு சொல்றாங்க. அவங்கள சொந்தமாலாம் அடிச்சு விட முடியாது. எல்லாத்தையும் ஆராய்ச்சி செஞ்சு இந்த விஷயத்தை அல்லாஹுடைய இந்த வசனத்தின்படி, நாயகத்தினுடைய இந்த நபிமொழியின்படி இதை ஹராம், இதை ஹலால், இது மக்ரூ, இது மக்ரூ, இது முஸ்தஹப் என்பதாக சொல்வாங்க. இந்த 5 விஷயங்கள் தான்.
இமாம் அபூ ஹனிஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இன்னும் கொஞ்சம் டீப்பா போய் ஃபர்து அப்படிங்கிற ஒரு கேட்டகரியை சொல்றாங்க. மக்ரூஹில் ரெண்டு கேட்டகரி சொல்றாங்க, மக்ரூஹ் தஹ்ரீமி, மக்ரூஹ் தன்சீஹி அப்படி. ஆக இது எல்லாமே என்னன்னு சொன்னா மார்க்க சட்டங்கள். இதை கத்துக்கிறது ரொம்பவும் நம்ம மேல கடமை. நம்ம ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் நேரத்தை கொடுத்து தொழுகையில முதல்ல தொழுகைங்கிற சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டு அந்த தொழுகையில வரக்கூடிய எது எதெல்லாம் வாஜிபு, எது எதெல்லாம் சுன்னத்து, எது எதெல்லாம் தொழுகையை முறிக்கும், எது எதெல்லாம் தொழுகையை முறிக்காது, இதை கற்றுக்கணும். தொழுகையோட சப்ஜெக்ட் முடிஞ்சிருச்சா நோன்பு, அப்புறம் ஜக்காத், அப்புறம் ஹஜ்ஜு. ஹஜ்ஜு செய்ய போகிற போது மட்டும்தான் இதை கற்றுக்கணும் தேவையில்ல, முன்னாடியே கற்றுக்கணும். கற்றுக்கிட்டோன்னா அல்லாஹ் ஹஜ்ஜுக்கு கூட்டிட்டு போவான். ஆக இந்த மார்க்க சட்டங்கள், இந்த 5 விஷயங்கள் இருக்கே, இதை கற்றுக்கொள்வது உண்மையான அல்லாஹ்வினுடைய அடிமையினுடைய அடையாளம். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உண்மையான அல்லாஹ்வுடைய அடிமை அல்லாஹ் செய்ய சொன்னதை செய்ய சொன்ன நேரத்துல செய்ய சொன்ன அளவுக்கு செய்வான். உதாரணமா தொழுகைய இந்த நேரத்துல தான் தொழுவணும். லொஹர் நேரத்துக்கு லொஹரை தொழுவோம், அசர் நேரத்துக்கு அசரை தொழுவோம். ஹஜ்ஜுக்கு போறோம், அரஃபா அன்னைக்கு போறோம், காலங்காத்தால 9 மணிக்கு 10 11 மணிக்கு போய் சேர்ந்துட்டோம். லொஹர் நேரம் ஆயிருச்சு. அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்றான், லொஹரையும் அசரையும் சேர்த்து தொழுவுங்கன்னு. ஹனஃபி மதுஹபின் படி ஜம்முங்கிறதே இல்லை. ஆனா அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கான் என்னது, லொஹரையும் அசரையும் சேர்த்து தொழுதுருங்க. சரி, தொழுதாச்சு. இப்ப என்ன செய்யணும்? துஆ செய்யுங்க. துஆ செஞ்சுக்கிட்டே இருக்கும். மக்ரிப் நேரமாச்சு, மக்ரிபுக்கு பாங்கு சொல்றாங்க. இப்ப அல்லாஹ் சொல்றான், மக்ரிப் இங்கே தொழுவக்கூடாது, எல்லாமே எங்கே போங்க, அரஃபா விட்டு வெளியில கிளம்புங்க, முஸ்தலிஃபால போய் தொழுவுங்க. முஸ்தலிஃபாங்கிறது அங்கிருந்து அடுத்து அங்கிட்டு தூரத்துல ஒரு 4-5 கொஞ்சம் தூரத்துல இருக்கு இன்னொரு இடம், அங்க போய் தான் தொழுவோன்னு. மக்ரிப் பாங்கு சொல்லியாச்சே, பாங்கு சொன்ன உடனே தொழுவோன்னு அல்லாஹ் சொல்றான், இப்ப இங்கே தொழுவாது, அங்கதான் போய் தொழுவோம். இதுதான் அல்லாஹ்வுடைய கட்டளைகள். அல்லாஹ்வுடைய கட்டளைகள் எதை செய்ய சொல்லியிருக்கானோ, எப்ப செய்ய சொல்லியிருக்கிறானோ, எந்த அளவு செய்ய சொல்லியிருக்கானோ அதை செய்யறது, அதை கற்றுக்கொள்றது, அதை கற்றுக்கொள்வது தான் ஒரு உண்மையான முஃமினுடைய கடமை. வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அந்த மார்க்க சட்டங்களை கற்றுக்கொண்டு அமல் செய்யக்கூடிய மக்களாக ஆக்கியருள்வானாக. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك. وصلى الله تعالى وسلم على خير خلقه وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.